Welcome to Sivan Parvathi Sakthi Peedam. இன்றைய பதிவில் நாம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய பொதுவான சந்தேகம் என்னவென்றால், நாம் என்னத்தான் பூஜை முறை செய்து கொண்டிருந்தாலும் நம்மிடம் தெய்வத்தன்மை இருக்கின்றதா, நம்மிடம் தெய்வம் இருக்கின்றதா என்ற கேள்வியானது அனைவருக்கும் பொதுவாக இருக்கும். இதனை உணராதவரை அவர்கள் எண்ணமானது அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். அதனையெல்லாம் தடுத்து நிறுத்தி எந்தெந்த அறிகுறிகள் நமக்கு தெய்வத்தினால் கிடைக்கும், தெய்வம் நம்மிடம் இருப்பதற்கான அறிகுறியாக என்னவெல்லாம் நடக்கும் என்பதனை இந்த பதிவில் முழுமையாக பார்ப்போம். தெய்வம் முதலில் உணர்த்தும் அறிகுறி என்னவென்றால், நாம் காலையில் பூஜை செய்யும் நேரம் ஆகியும் இன்னும் நீங்கள் பூஜையில் அமரவில்லை என்றால், அதாவது நீங்கள் உபாசனை காலங்களிலோ அல்லது தொடர்ந்து தெய்வத்தை வழிபட்டு வரும் நேரத்திலோ அந்த இடத்திற்கு நீங்கள் சென்று அமராமல் இருந்தால், நீங்கள் அங்கு சென்று அமரும் வரை அங்கு இருக்கக்கூடிய பல்லிகளானது சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும். இது முதல் அறிகுறியாகும். அதாவது தெய்வமானது அங்கு வந்து இருக்கின்றது, நீங்கள் இன்னும் வரவில்லை என்பதற்காக அது காத்திருக்கின்றது என்பதனை நீங்கள் இதன் வாயிலாக அறிந்து கொள்ளலாம். மற்றொன்று, நீங்கள் இருக்கும் இடத்தைச் சுற்றி நீங்கள் ஆண் தெய்வத்தை வணங்கியிருந்தால் விபூதி வாசனையையும், பெண் தெய்வத்தை வணங்கியிருந்தால் மல்லிகைப்பூ, சாம்பிராணி போன்ற வாசனைகளும் உங்களுக்கு வரும். இது பூஜை செய்யும் நேரத்திலோ அல்லது நீங்கள் தனிமையாக எங்கோ செல்கின்றீர்கள் என்ற பொழுது நீங்கள் இந்த அறிகுறிகளை நன்றாக உணர முடியும். அதே போன்று நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் ஒரு நிமிடம் உங்களுடைய மந்திரத்தை கூறினால் அங்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பல்லிகளானது சத்தமிடும். இதனை வைத்தும் தெய்வம் நம்மிடம் இருக்கின்றது என்பதனை அறிந்து கொள்ளலாம். அதே போன்று உங்களுக்கு ஜென்ம விரோதியாக இருப்பவர்கள் கூட இந்த உபாசனை உங்களுக்கு சித்தியாகிவிட்டது என்றால், அதாவது தெய்வமானது உங்களுக்கு துணையாக நிற்கின்றது என்றால், ஜென்ம விரோதியாக இருப்பவர்கள் கூட உங்களிடம் பணிந்து வந்து பேசுவார்கள். அதாவது அவர்களே வந்து பேசுவார்கள். அதே போன்று நீங்கள் ஏதேனும் ஒரு இடத்திற்கு செல்கின்றீர்கள் என்றால் அங்கு 10 பேர் அமர்ந்து இருந்தாலும் உங்களுக்குத்தான் முதல் உரிமை கொடுக்கப்படும். இது எல்லாம் தெய்வத்தின் தன்மையாகும். அதே போன்று நீங்கள் ஏதேனும் ஒரு பொருளை வாங்க ஒரு கடைக்கு செல்கின்றீர்கள் என்றால் அங்கு அதுவரையில் வியாபாரம் ஆகாமல் இருந்திருக்கும். ஆனால் நீங்கள் அங்கு போய் ஏதேனும் ஒரு பொருளை வாங்கிய பின்பு அங்கு வியாபாரமானது ஒரு சிறு மாற்றமடைந்து சிறிதளவு மக்களானவர்கள் அங்கு வருவார்கள். இதனை நீங்கள் அந்த கடையில் அமர்ந்து கொண்டிருந்தே பார்க்கலாம். அதாவது நீங்கள் சிறிது நேரம் அங்கு அமர்ந்திருந்தால் அங்கே இருக்கக்கூடிய மக்களானவர்கள் அந்த கடைக்கு வந்து பொருட்களை வாங்குவதையும் நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று எந்த ஒரு நாய்களும் நம்மை பார்த்து குரைக்காது. அதாவது வேறொருவருடைய நாய் கூட உங்களை பார்த்து குரைக்காது. முதலில் குரைத்தாலும் அதே சிறிது நேரம் கழித்து உங்களிடம் விளையாடுவதற்காக வரும். இதனையெல்லாம் தெய்வம் உங்களிடம் இருப்பதற்காக உணர்த்தும் அறிகுறியாகும். இன்னும் பல விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இரவில் நடுநிசையில் நீங்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு சலங்கை ஓசையானது கேட்கும். அதாவது ஒரு சில பெண் தெய்வங்களுக்கும் ஆண் தெய்வங்களுக்கும் சலங்கை ஓசையானது பொதுவானது. மற்றும் சில ஆண் தெய்வங்களுக்கும் பெண் தெய்வங்களுக்கும் உடுக்கை ஓசையும் கேட்கும். ஒரு சில தெய்வங்கள் சொப்பனங்கள் வாயிலாகவும் உங்களுக்கு நான் உடன் இருக்கின்றேன் என்பதனை உணர்த்தும். நீங்கள் ஏதேனும் ஒரு சுடுகாட்டில் அமர்ந்து தியானம் செய்வது போலவும் நிறைய பிணங்களுக்கு நடுவில் இருப்பது போலவும் உங்களுக்கு கனவு வருகின்றது என்றால் நீங்கள் காளியையோ அல்லது மயான தெய்வங்களை வணங்குகின்றீர்கள் என்பது அர்த்தமாகும். அப்பொழுது அவர்கள் உடன் வருகின்றார்கள் என்பதனை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். கருப்பன் அன்னசாமி போன்ற தெய்வங்களை நீங்கள் வணங்குகின்றீர்கள் என்றால் உங்களுக்கு ஜவ்வாது வாசனையானது நிறைய வரும். அதே போன்று அவர்கள் அதாவது தெய்வங்கள் வரும்பொழுது உங்களுடைய உடலானது சிலிர்க்கும். இதனை வைத்தும் தெய்வம் நம்மிடம் வருகின்றது என்பதனை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதே போன்று நீங்கள் ஒரு நபருக்கு அலைபேசியில் தொடர்பு கொள்ள நினைக்கின்றீர்கள் என்றால் அவர்கள் அடுத்த நிமிடமே உங்களை தொடர்பு கொள்வார்கள். இதனையெல்லாம் நீங்கள் இந்த தெய்வத்தின் வாயிலாக அறிந்து கொள்ளலாம். அதே போன்று உங்களை ஒரு நபர் நினைக்கின்றார்கள், உங்களிடம் அலைபேசியில் பேச நினைக்கின்றார்கள் என்றால் அடுத்த நிமிடமே அவர்களுக்கு உங்களால் எதர்ச்சியாக நீங்கள் அலைபேசியில் தொடர்பு கொண்டாலும் அவர்கள் கூறுவார்கள், நான் இப்பொழுதுதான் உன்னை நினைத்து கொண்டிருந்தேன், உனக்கு அலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம் என்று இருந்தேன் என்று அவர்கள் கூறுவார்கள். தெய்வத்தன்மையை நிலைநாட்டுவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றது. தெய்வம் உங்களிடம் இருப்பதை நீங்கள் மனப்பூர்வமாக விரும்பினாலே போதுமானது.
அதாவது தெய்வமானது நீங்கள் அழைத்த மறாவது நாளிலிருந்தே உங்களிடம் வந்து நிற்கும். எனவே சந்தேகப்படாதீர்கள். முழு மனதுடன் மந்திரத்தை ஜெபித்து தெய்வத்தை அழைத்தால் நிச்சயமாக நீங்கள் எந்த தெய்வத்தை அழைக்கின்றீர்களோ அந்த தெய்வமானது உங்களுக்கு வந்து துணையாக நிற்கும். இது சத்திய வாக்காகும். நாளைய பதிவில் தெய்வத்திற்கு நம்மை பிடிக்கும் என்பதனை முழுமையாக பார்ப்போம். இதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தாலோ உங்களுக்கு ஏதேனும் பதிவு தேவைப்பட்டாலோ கமெண்டில் சொல்லவும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.